அண்மை செய்தி, நாட்டையே உலுக்கிய ஆபாச வீடியோ வழக்கில் சிக்கியுள்ள பாஜக கூட்டணி வேட்பாளர் பிரஜ்வல் ரேவண்ணாவை கண்டித்து கர்நாடகாவில் பல்வேறு அமைப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது கர்நாடக செய்தியாளர் ராஜேந்திரனிடம் கேட்கலாம். வணக்கம் ராஜேந்திரன், தற்போது நடைபெற்று வரும் போராட்டம் குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம்ங்க ஜெனிஃபர். அதாவது கர்நாடக மாநிலத்தையே பெரும் பிரச்சனையில் உண்டு பண்ணிய இந்த ஹாசன் தொகுதி மக்களவை உறுப்பினரான பிரஜ்வல் தற்போது வெளிநாட்டில் தலைமறைவாக உள்ளார். இன்றைய தினம் லண்டனிலிருந்து புறப்பட்டு இன்று நள்ளிரவில் பெங்களூருக்கு அந்த லுப்தான்சா ஏர்லைன்ஸ் மூலம் வருவதாக டிக்கெட் போட்டுள்ளார். அவர் பிளைட்டில் ஏறிவிட்டதாக கூட ஒன்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் அவர் ஆபாச பட வழக்கில் சிக்கியுள்ளதை தொடர்ந்து பெங்களூரு சிறப்பு புலனாய்வு பிரிவு போலீசார் விமான நிலையத்தில் காத்துள்ளனர். இன்று நள்ளிரவே அவர் கைது செய்யப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் அந்த சம்பந்தப்பட்ட தொகுதியில், அதாவது பிரஜ்வல் எம்பியாக ஏற்கனவே கடந்த ஐந்து வருடமாக உள்ளார். தற்போது கூட பாஜக கூட்டணியில் ஜேடிஎஸ் வேட்பாளராக களத்தில் நின்று தேர்தல் முடிவுக்காக காத்திருக்கிறார். இந்த நிலையில் இவர் வந்து பெங்களூரு இன்று நள்ளிரவு வந்தால் உடனடியாக அவரை கைது செய்ய வேண்டும் என்று நூற்றுக்கும் அதிகமான சங்க சங்கங்கள் பல்வேறு அமைப்பினர் ஒன்று திரண்டு ஹாசன் நகரின் ஹேமாவதி சர்க்கிள் பகுதியிலிருந்து மாவட்ட கலெக்டர் அலுவலகம் வரை சுமார் ஆயிரத்துக்கு அதிகமானோர் பேரணியாக சென்று கலெக்டரிடம் உடனடியாக ரேவன் பிரஜ்வலை கைது செய்து அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், பெண்கள் மீது ஆபாசமாக அவர் வீடியோ எடுத்தது மற்றும் அந்த பாலியல் குற்றச்சாட்டுகளை நிரூபிக்க நிரூபித்துள்ளதால் அவர் மீது வழக்கு பதிவு செய்து அவரை முறையானபடி தண்டிக்க வேண்டும் என்று அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட அந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பல்வேறு சங்கங்களின் பிரதிநிதிகள் கூறியுள்ளனர். இந்த நிலையில் தற்போது இந்த போராட்டம் ஹேமாவதி சர்க்கிள் பகுதியில் தொடங்கி ஹாசன் நகரின் முக்கிய சாலைகள் வழியாக தற்போது மாவட்ட கலெக்டர் அலுவலகம் வந்து மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு கொடுத்துள்ளனர். உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாவட்ட ஆட்சியர் உறுதியளித்துள்ளார். தற்போது இந்த போராட்டத்திற்கு ஹாசன் மாவட்டம் மட்டுமல்லாது மாநிலத்தின் பல்வேறு மாவட்டங்களில் உள்ள பல்வேறு அமைப்பினர், பல்வேறு சங்கங்களின் பிரதிநிதிகள் கூட இங்கு ஹாசனுக்கு வந்து இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் லண்டனிலிருந்து இன்று பிற்பகல், அதாவது இன்று மாலை புறப்படும் லுப்தான்சா ஏர்லைன்ஸ் விமானம் மூலம் இன்று நள்ளிரவில் பெங்களூர் சர்வதேச விமான நிலையம் வந்து ஒருவேளை பிரஜ்வல் இறங்கினால் அவரை கைது செய்வதற்காக மாநில சிறப்பு புலனாய்வு பிரிவு போலீசார் விமான நிலையத்தில் காத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. நாளை தினம் காலை பத்தரை மணிக்கு எஸ்ஐடி முன்பு ஆஜராவேன் என்று சொல்லியிருந்தார். அதாவது அவர் மீது ஏற்கனவே look out notice, blue corner notice உள்ளதால் அந்த நோட்டீஸ் உள்ளவர்கள் விமான நிலையத்திலேயே மத்திய தொழில் பாதுகாப்பு படையினரால் பிடிக்கப்பட்டு அந்த சம்பந்தப்பட்ட காவல் நிலைய போலீசார் பிடியில் பிடித்துக் கொடுப்பது வழக்கம். அந்த நிலையில் தான் அவர் இன்று நள்ளிரவு வருவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறதுங்க ஜெனிஃபர்.
ஆபாச வீடியோ வழக்கில் சிக்கியுள்ள பாஜக கூட்டணி வேட்பாளர் பிரஜ்வல் ரேவண்ணாவை கண்டித்து கர்நாடகாவில் நடைபெற்று வரும் போராட்டம் குறித்த கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜேந்திரன்.